சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள் திரு விருத்தகிரீஸ்வர பெருமான் உடனுறை விருத்தாம்பிகை திருவடிகள் போற்றி போற்றி. ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எம் பெருமான் திருவடிகளை மனமொழி மெய்களால் வணங்கி எம் பெருமக்கள் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய பொன்னார் திருவடிகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக்கொண்டு அடியார் பெருமக்களது திருவடிகளையும் வணங்கிக் கொண்டு பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு மாணிக்க வாசக பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய எட்டாவது தமிழ் வேதம் திருவாசகத்தில் நாற்பத்தி ஒன்றாவது திருப்பதிகம் அற்புத பத்து என்ற பதிகத்தில் பத்தாவது பாடலை சிந்திப்பதற்கு இறையருள் கூட்டியிருக்கிறது. பெரும்பற்ற புலியூரானை பேசி பாடி நாம் மகிழ்வோம். பாடலை தெரிந்த அளவிலே பாடி அடியார் பெருமக்களோடு பெரும்பற்ற புலியூரானை அவனுடைய பெருமைகளையும் அவனுடைய அருள் திறத்தையும் நாம் பேசி மகிழ்வோம். இந்த நாளை ஒரு பயனுள்ள நாளாக அமைத்துக் கொள்வோம் என்ற அளவில் இந்த சிந்தனையை தொடர்வோம். திருச்சிற்றம்பலம். செரியும் இப்பிறப்பு இறப்பு இவை நினையாது, செரியும் இப்பிறப்பு இறப்பு இவை நினையாது, செறி குழலார் செய்யும் கிரியும் கீழ்மையும் கொண்ட அம் கண்களும் உன்னிய கிடப்பேனை. செறி குழலார் செய்யும் கிரியும் கீழ்மையும் கொண்ட அம் கண்களும் உன்னியே கிடப்பேனை. இறைவன் எம்பிரான் எல்லையிலாத தன் இணை மலர் கழல் காட்டி அறிவு தந்து என்னை ஆண்டு கொண்டு, எல்லையிலாத தன் இணை மலர் கழல் காட்டி இறைவன் எம்பிரான் எல்லை இல்லாத தன் இணை மலர் கழல் காட்டி அறிவு தந்து என்னை ஆண்டு கொண்டு அருளிய அற்புதம் அறியேனே. அறிவு தந்து என்னை ஆண்டு கொண்டு அருளிய அற்புதம் அறியேனே. திருச்சிற்றம்பலம். பாடலினுடைய பொருள் சுருக்கமாக நாம் முதலில் சிந்திப்போம். அதாவது செரியும் இப்பிறப்பு இறப்பு இவை நினையாது அப்படிங்கிறாரு. நெருங்கி மேல் மேல் வரும் இந்த பிறப்பு இறப்புக்களாகிய இவைகளை நீக்கும் வழியை எண்ணாமல் அடுத்தடுத்து அடுத்தடுத்து வரப்போற பிறப்பும் இறப்பும் இவைகளை அடுத்த பிறப்பு இல்லாம நாம் இறைவனுடைய திருவடியை சென்று அடையக்கூடிய வழியை நாம் எல்லாம் எண்ணாமல் அடர்ந்த கூந்தலை உடையவராகிய பெண்கள் செய்கின்ற பொய்யான நடையையும் உடையையும் தாழ்மையான தன்மையையும் அவர்களுடைய கெண்டை மீன் போன்ற அந்த கயல் மீன்கள் என்று சொல்லப்படுகின்ற கயல் மீன்கள் போன்ற கண்களையும் நினைத்தே கிடக்கின்றவனாகிய என்னை, அதாவது காமம் என்ற சுறாவாயில் பிடிபட்டு கிடக்கின்ற என்னை யாவருக்கும் தலைவனாகிய எம் தலைவன் இறைவன் எம்பிரான் அப்படிங்கிறார். யாவருக்கும் தலைவனாகிய என்னுடைய தலைவன் எல்லையற்ற அளவில்லாத தன்னுடைய திருவடி தாமரைகள் இரண்டையும் காட்டி அருளி இறைவன் இணை மலர் கடல் காட்டி தன்னுடைய இணைமலர் கடல் காட்டி அறிவு தந்து அந்த திருவடியை காட்டியவுடனேயே பெருமானுக்கு அறிவு வந்துவிட்டது, அருளும் வந்துவிட்டது. ஏனென்றால் இந்த திருவடிதான் அனைத்திற்கும் காரணமாக உள்ளது. நம்ம திருவெம்பாவையினுடைய கடைசி பாடல்ல போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர் அப்படிங்கிற அந்த பதிகத்துல அந்த பாடல்ல அனைத்திற்கும் காரணமாக இருப்பது பெருமானாருடைய திருவடி. அந்த திருவடியை மாணிக்கவாசக பெருமானுக்கு அருளி, திருவடியை அருளி ஆட்கொண்டு உண்மையான அறிவினை கொடுத்து அவரை அடியவராக்கி ஆட்கொண்டு அருளிய அதிசய செயலி, அந்த செயலை அந்த செயலின் பெருமையை யான் அறிய வல்லேன் அல்லேன். என்னால தெரிஞ்சிக்க முடியாத ஆளா நான் இருக்கிறேன். அந்த பெருமையை என்னால் எடுத்து சொல்ல முடியல, அந்த அற்புதத்தை என்னால் புரிஞ்சிக்க முடியல, அதை எடுத்து வெளியே சொல்றதுக்கும் எனக்கு அந்த அளவுக்கு வல்லேன் அல்லேன், அப்படி ஒரு வலிமை என்கிட்ட இல்லாதவனாக நான் இருக்கிறேன் அப்படின்னு சுவாமி வந்து இங்கே வந்து சொல்லுகிறார், அருளுகிறார் சிவசிவ. அப்படி பாடல், அற்புதமான இந்த பாடல். நாம் எல்லாம் அவருக்காக பெருமான் வந்து பாடவில்லை. நாம் எப்படி கிடக்கின்றோம், நம்மளுடைய தன்மை எப்படி இருக்கிறது, நாம் உய்வு பெற வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பெருமான் நமக்காக அருளி செய்தவைதான். நாம் எல்லாம் உய்வு பெற வேண்டும், அடுத்த பிறப்பு இல்லாமல் இறைவனுடைய திருவடியை சென்றடைய வேண்டும், முத்தி பெற வேண்டும். அதற்கு உண்டான வழி என்ன என்பதைத்தான் இங்கே மாணிக்க வாசகர் இந்த திருவாசகத்தில் நமக்கு அருளி இருக்கிறார். இதெல்லாம் நம்ம சிவபெருமானாருடைய திருவடியை நினைக்கவில்லை என்றால் நாம் எப்படி கிடப்போம்? இந்த உலகம் இன்றைக்கு பொன் மீது ஆசை, பொருள் மீது ஆசை, பெண் மீது ஆசை, இந்த மூன்றுக்கும் மேல உள்ள பற்றுக்களால் நாம் வந்து நிறைய தவறுகளை நாம் செய்து கொண்டு இருக்கிறோம் என்பதுதான் உண்மையான ஒரு கருத்து. அப்படி சிவபெருமானாரை நாம் உள்ளத்தில் நினைத்தோமேயானால் அவர் நமக்கு உண்மை தூய்மையான நெஞ்சத்தை கொடுத்து நம்மை அவருடைய அழகான இணை மலர் திருவடியை நமக்கு காட்டி நம்மளிடத்திலே உள்ள குற்றங்களை எல்லாம் நீக்கி அடுத்து பிறவாமல் இருக்கின்ற நிலையை பெருமான் நமக்கு அருளுகிறார் என்பதைத்தான், அருளுவார் என்பதைத்தான் இங்கே மாணிக்க வாசக பெருமான் நமக்கு இந்த பாடலில் அருளுகிறார். இதனால் இறைவன் அறிவை நல்கி ஆட்கொள்ள வல்லவன் என்பது இந்த பாடலுடைய கருத்தாக மாணிக்க வாசக பெருந்தகையார் நமக்கெல்லாம் அருளி செய்திருக்கிறார். ஆகையினாலே இந்த பிறப்பும் இறப்பும் இவைகள் அடுத்து, அதாவது பிறப்பு உண்டேல் இறப்பு உண்டு. அப்ப முதலில் எனக்கு இந்த பிறப்புங்கிறதே வேண்டாம் அப்படின்னு பண்ணிட்டோம்னா அப்புறம் இறப்பு எங்க இருக்கு? அதனால மீண்டும் மீண்டும் இந்த மண்ணுலகத்தில் பிறப்பு வேண்டாம் என்பது இறைவனுடைய திருவடியை சென்று சேர்வதற்காக உண்மை ஞானத்தை பெற்று, இறைவனுடைய திருவடிதான் மெய்ப்பொருள். ஆகையினால் மெய்ப்பொருளாகிய பரம்பொருளை நாம் சென்றடைய வேண்டும். நம்மளுடைய ஆன்மா சிவத்தை நோக்கி ஒரு நல்ல பயணத்தை தொடர வேண்டும். அப்படி தொடர்ந்தால் நம்முடைய உள்ளம் தூய்மையாகி இறைவனுடைய திருவடியை சென்று சேர்வோம் என்பது இந்த பாடலுடைய பொருளாக மாணிக்க வாசகர் நமக்கு அருள் இருக்கிறார். அன்பர் பெருமக்களை, தினம் ஒரு திருவாசக பாடல், திருமுறை பாடல்கள், அப்படி இறைவனுடைய புகழ்ச்சி பாடல்களை பாடி நாளும் வாழ்வில் வளம் பல பெற்று நலமோடு வாழ்வோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியிலிருந்து சிவபாலா. மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். சிவா. திருச்சிற்றம்பலம்.